ம், ரொம்ப நாளா மாட்டாதவங்க இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க, தீர்த்துட்டேன். ம் ம் ராத்திரி ஏதோ வெட்டி முடிச்ச மாதிரி தூக்கம். வேலை இல்லாதப்பவே இந்த லட்சணம், இன்னும் வேலைக்கு போயிட்டா கிழிஞ்சிரும். டேய், ஒரு வீட்டுக்காரன் வந்திருக்கானேன்னு ஒரு மரியாதை உண்டா? டேய், ஏந்திரா ஏந்திரா. ம், இவன் இப்படி சொன்னா எந்திரிக்க மாட்டான்.
ஓ my God, என்ன வீட்டுக்குள்ள மழை பெய்யுது? இந்த வீட்டுக்கார பையன் ஓட்ட விடா கட்டி வச்சிருக்கான்.
வீட்டுக்கார பயலா?
எப்ப வந்தீங்க?
ஏண்டா சொல்ல மாட்ட? எங்கடா உன் கூட்டாளி? என்னது குஞ்சுடுவியா?
இல்லங்க, இதுக்கு போயிருக்காருங்க.
அங்க என்னப்பா
வந்துச்சு போயிருக்காரு,
போயிருக்கானா? என்னது போயிட்டு இருக்காரா?
போய்கிட்டு இருக்காரு.
அம்மா, வீட்டுக்காரன் பாத்ரூமா கட்டி வச்சிருக்கான். உள்ளேயும் போக முடியல, வெளியும் போக முடியல. கதவுல ஒரு தாழ்பா போடக்கூடாது, கைத்த கட்டி வச்சிருக்கான். இப்படி புடிச்சிட்டு போறது என்னமோ குதிரையில போற மாதிரியே இருக்கு.
ஏண்டா சொல்ல மாட்டீங்க?
கண்ணாயிரா, இது யாரு? உன் ஃப்ரெண்டா? எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
நான் தாண்டா இந்த வீட்டுக்காரன்.
மறந்து போச்சு.
ஏண்டா மறக்க மாட்டீங்க? மாசம் மாசம் வாடகை கொடுத்திருந்தா என்ன பாத்திருப்பீங்க. நீங்க தான் வாடகையே கொடுக்கறது இல்லையே.
ரொம்ப பேசுனேன், ஏதாவது ஒரு நோட்டீஸ் கொடுத்து இந்த வீட்டை எங்களுக்கு சொந்தமாக்கிடுவோம்.
அட பாவிகளா, ஏற்கனவே இந்த தெருவே நான் வச்சிருந்தேன்.
அவ்வளவு கேடு கேட்டவனா?
இந்த தெருவில் இருக்கிற வீடெல்லாம் நான் வச்சிருந்தேன். உங்களை மாதிரி ஒவ்வொருத்தன் வந்து ஒவ்வொரு வீட்டையும் சொந்தமாக்கிக்கிட்டான். இந்த ஒரு வீடு தான்டா எனக்கு மிச்சமாயிருக்கு. நான் வாடகை வீட்டுல இருக்கேன்டா. அந்த வாடகை கொடுக்கறதுக்காக பணம் கொடுக்கறா.
நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்கோம். அங்க போறது ஒரு சின்ன ப்ராப்ளம்.
ஏன் இங்க போல?
இங்க இருந்து போறதுக்கு பணம் இல்ல.
இன்னொரு ஃபைவ் டேஸ்ல, அதாவது ரெண்டு நாள்ல உங்க பணத்தை நான் கொடுத்துறேன்.
ஃபைவ் டேஸ்னா மூணு நாள்ரா.
சுத்தம் ரெண்டு பேருக்குமே இங்கிலீஷ் தெரியல. ஃபைவ் டேஸ்னா நாலு நாள்.
எப்படியோ ரெண்டு நாள்ல வாடகை கொடுத்துருக்கடா.
சரி சரி, பேப்பர் கொடுங்க.
ரெண்டு நாள்ல கொடுத்துட சொல்றா.
பேப்பரையா?
வாடகை
முயற்சி பண்றோம். என்ன மோட்டர் பைக்ல உட்கார்ந்து பேப்பர் படிக்கிற மாதிரி படிக்கிறேன்?
அண்ணே, போட்டோ போட்டிருக்கு?
என்ன உன் போட்டோவா?
இல்ல, நாய் போட்டோ.
எங்க?
இத படிங்களேன்.
ஜிம்மியை காணவில்லை. அன்புள்ள ஜிம்மி, நீ வீட்டிலிருந்து காணாம போனதிலிருந்து எனது தாய் படுத்த படுக்கையாக கிடக்கிறாள். இந்த விளம்பரத்தை பார்த்ததும் உடனே நமது வீடு வந்து சேர்.
பாத்தீங்களாண்ணே, நாய் கூட இப்படி விளம்பரம். நம்மளும் காணா போய் பதினெட்டு வருஷமாச்சு. நம்ம வீட்டை சேர்ந்தவங்க ஒரு பையன் கொடுத்தானா விளம்பரம்?
எங்க அப்பா விளம்பரம் கொடுத்தாரு.
அவ்வளவு பாசமா?
ஆமா, என் மகன் பீதாம்பரம் காணவில்லை, கண்டுபிடித்து என் வீட்டிற்கு கொண்டு வருபவனை கொலை செய்வேன் விளம்பரம் கொடுத்தாரு.
அண்ணா கீழே பாருங்க.
என்ன?
இதை கண்டுபிடித்தால் தர்க்க சன்மானம் கொடுக்கப்படும். இந்த நாயை கண்டுபிடிச்சா தர்க்க சன்மானம் கொடுப்பாங்கல்ல?
அட போடா, இது எங்கே தேடி எங்க கண்டுபிடிக்கிறது?
இப்படி செஞ்சா என்ன?
என்ன?
ஒரு வீட்டுல நாயை திருட வேண்டியது, மறாவது நாள் இதே மாதிரி பேப்பர்ல விளம்பரம் கொடுப்பாங்க. நாயை கொடுத்தா தர்க்க சன்மானம் கொடுப்பாங்கல்ல?
ஆஹா, கண்ணாயிரம், அருமையான ஐடியா.
பீதாம்பரம். ஓகே, லம்பு லம்பு அமைச்சிருவோம்.
Yes, come on, carry on.
All the best.
Thank you.
என்ன இவ்வளவு பெரிய பங்களா ஏரியாவுக்கு வந்திருக்கோம், ஒரு நாய் ஜாக்கிரதைன்னு போடே காணமனே.
ஒருவேளை நாம வர்றோம்னு நாய்களை எல்லாம் ஒளிச்சு வச்சுட்டாங்களா என்னமோ.
இந்த இவத்துக்கு அப்போ
ஏங்க இங்க நாய் கிடைக்குமா? இங்க நாய் கிடைக்குமா? ஒன்பது பத்து இழிஞ்சது போ, ஒரு சைடே அவுட்டு போல இருக்கு.
அண்ணே வெற்றி வெற்றி, நம்ம நினைச்சது கிடைச்சு போச்சு.
என்ன
வாங்க வாங்க வாங்க.
என்ன கிடைச்சு போச்சு?
அண்ணே, சேர் மேல நாய் உட்காந்துருக்கு பாத்தீங்களா?
மனுஷன்ல உட்காந்துருக்கான்.
சு, அது பக்கத்துல பாருங்க.
ஆமா, டேய், இந்த வீட்டுல நாயே சேர்ல உட்காந்துருக்குன்னா எவ்வளவு வசதி உள்ள நாயா இருக்கும்.
நாய் மேல ரொம்ப பாசமா இருக்கானே,
அப்படிப்பட்ட ஆள் தான் நமக்கு தேவை.
எழுந்திரிச்சு போக மாட்டேங்கிறானே, என்ன செய்யலாம்?
கல்ல விட்டு எறிஞ்சிருவோமா?
ஐயோ, அது ரொம்ப மோசம்.
என்னங்க கொஞ்சம் இங்க வாங்க.
Yes coming.
போறான் போறான்.
போயிட்டா ரொம்ப தேங்க்ஸ்ங்க. கூப்பிடுமா?
போனவரையா?
இல்ல நாய வா வா.
பிஸ்கட்டு புதுசா வாங்கினது. வருது வருது வருது.
லங்கு அடிக்கலாம், அமுக்குங்க, போங்க.
இரு இரு, நான் எத்தனையோ அமைக்கிருக்கேன்.
ம், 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 ம்.
தா தா தா. ஐ
Good morning doctor.
Good morning. வாங்க இன்ஸ்பெக்டர், உட்காருங்க.
Thank you doctor.
அந்த ஆக்சிடென்ட் கேஸ் விஷயமா அவங்க சொந்தக்காரங்க யாராவது கிடைச்சாங்களா?
டாக்டர், அந்த கார் ஓனருடைய சம்சாரம் வெளியூர் போயிருந்தாங்க. தந்தி கொடுத்து வர வச்சோம், அதான் லேட் ஆயிடுச்சு. இப்ப அவங்க வெளியே தான் இருக்காங்க.
Is it?
ஆமா டாக்டர். அப்புறம் அந்த பேஷண்ட் அவங்க கிட்டே ஒப்படைச்சிரும்.
Okay, let's go.
நான் சொல்றது கேளுங்கம்மா.
இவங்க தான் அந்த கார் ஓனருடைய சம்சாரம் டாக்டர்.
தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா என் கூட வாங்க ப்ளீஸ்.
ஐயோ, என்னை விட்டு போயிட்டீங்களே.
சாரிம்மா, நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணி அவரை காப்பாற்ற முடியல. நர்ஸ்,
அம்மா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கம்மா. அழாதீங்கம்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. அம்மா எழுந்துருங்கம்மா.
ஆனா அவரோட கார்ல வந்து அவரை காப்பாத்திட்டோம். அவரை இன்டென்சிவ் கேர் யூனிட்ல அட்மிட் பண்ணிருக்கோம். வாங்க பார்க்கலாம். அங்க பாருங்கம்மா. என்னம்மா அப்படி பாக்குறீங்க? இவர் உங்க சொந்தக்காரர் தானே?
இல்லைங்க டாக்டர், இவர் சொந்தக்காரர் இல்ல. சொந்தக்காரர் இல்ல.
ஒருவேளை உங்க வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டா?
இது வரைக்கும் இவரை பார்த்ததே இல்லை.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? உங்க வீட்டுக்காரர் ஓட்டும் இந்த கார்ல இவரும் இருந்தாரே.
ஒருவேளை புது ஃப்ரெண்டா இருக்கலாம் டாக்டர்.
டாக்டர் மோகன்.
Yes doctor.
இவங்க கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிட்டு இவங்க ஹஸ்பண்ட் பாடி ஒப்படைச்சுங்க.
Okay doctor.
நீங்க போங்கம்மா.
என்ன டாக்டர் புது பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. இவங்க சொந்தக்காரங்க நான் எங்க போய் தேடுறது?
ஒண்ணு செஞ்சா என்ன இவர் போட்டோ பத்திரிகையில பப்ளிஷ் பண்ணுவோம்.
சொல்லுங்க டாக்டர்.
அதை பார்த்துட்டு இவர் சொந்தக்காரங்க வர்றாங்களா பாப்போம்.
Good idea doctor.
ஆ,
Lakshmi, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி சின்ன குழந்தையாட்டம் அழுதிட்டு இருக்க போற? பத்து பேருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய டாக்டரான நீயே இப்படி இருந்தா எப்படி?
பாசத்தோடையும் பிரியத்தோடையும் வளர்த்த அத்தைய எப்படி அவ்வளவு சீக்கிரமா மறக்க முடியும்? ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத அவங்களுக்கு எதிரிகள்னா ஆச்சரியமா இருக்கு. அவங்கள எதுக்காக கொலை செய்யணும்? அதான் எனக்கு புரியல.
லக்ஷ்மி, நடந்ததெல்லாம் கெட்ட கனவா மறந்துடு. நான் சொல்றதை கேளு. உன் கவலைகளை நீ மறக்கணும்னா மறுபடியும் நீ வேலைக்கு வரணும்.
Good morning doctor.
Good morning. Good morning. Good morning doctor. Good morning. Good morning doctor.
Good morning. ஓ லக்ஷ்மியா, வா வா உட்கார். நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். I am very very sorry. ஆமா, இன்வெஸ்டிகேஷன்ல ஏதாவது ப்ரோக்ரஸ் இருக்கா?
Nothing doctor. கொலைகாரனை பத்தி எந்தவித தடயமும் கிடைக்கல. அவன் எதுக்காக எங்க அத்தையை கொலை செஞ்சான்னு எனக்கு இன்னமும் புரியல டாக்டர்.
நடந்ததை பத்தி மறுபடி கேட்டு உன் மூட ஸ்பாயில் பண்ணிட்டேன். I am extremely sorry.
பரவாயில்ல doctor.
If you are still upset, இன்னும் கொஞ்ச நாள் லீவ்ல இருந்துட்டு வந்திருக்கலாமே.
இல்ல டாக்டர், வீட்ல இருந்தா நடந்த சம்பவங்கள்லாம் மறுபடியும் மறுபடியும் ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால நான் இன்னைக்கே ரீஜாயின் ஆயிடுறேன்.
That's good. By the by Lakshmi, intensive care யூனிட்ல பத்தாவது வார்டுல ஒரு பெக்யூலியர் கேஸ் அட்மிட் பண்ணிருக்கேன். ஃபார் your experience அந்த பேஷண்ட்டை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். பேஷண்ட் இன்னும் அன்கான்சியஸா தான் இருக்காரு. அவரை பத்தின டீடைல்ஸ் இதுல இருக்கு. I am quite sure you will cure him successfully.
I'll try my best.
Lakshmi, be careful.
Okay.
பசிக்குது. தலையில பலமா அடிபட்டதுனால தன்னோட கடந்த கால வாழ்க்கையே அவருக்கு கம்ப்ளீட்டா மறந்து போச்சு. He is in a state of post traumatic amnesia.
அப்படின்னா பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா சம்பவங்களையும் சுத்தமா மறந்துருப்பாருன்னு சொல்றீங்களா?
ஆமா,
டாக்டர், அப்ப இந்த நிலைமையில ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கை, நடவடிக்கை, குணாதிசயங்கள் இதெல்லாம் எப்படி டாக்டர் இருக்கும்?
இந்த மாதிரி கேஸ்ல எல்லாம் சில பேரு அப்படியே குழந்தை மாதிரி நடந்துக்குவாங்க. தான் யாரு, என்ன, தம் பேர் என்ன, இதெல்லாம் கூட அவங்களுக்கு மறந்து போயிடும். பர்டிகுலர்லி தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை மட்டும் அப்படியே மறந்துடுவாங்க. ஆனா சில பேரு as grown up men அவங்களுக்கு ஏற்பட்ட குணங்கள், நடவடிக்கை, பேச்சு இதெல்லாம் ஓரளவு ஞாபகத்துல வச்சுக்குவாங்க. This is a very peculiar case.
நீங்க சொல்றது பார்த்தா அவருக்கு கம்ப்ளீட்டா ஏ டு இசட் சொல்லி தர வேண்டி வருமா டாக்டர்?
அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சவரா இருந்தா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு சுலபமா இருக்கும் இல்ல டாக்டர்?
Yes, but அவர் எந்த வகையை சேர்ந்தவர்னு பல டெஸ்ட் பண்ண தான் தெரியும். It's a rare case.
சார்,
ஏப்பா யாருப்பா நீங்க எல்லாம்?
காலையில உங்க நாயை காணோம்னு பேப்பர்ல பார்த்தோம்.
ஆமா,
இதானே உங்க நாயி?
ஆமா, ஏனா இதான். ஏப்பா காலையில தான் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தேன், அதுக்குள்ள என் நாயை எப்படிப்பா தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தீங்க?
இத நான் வேணா பிடிச்சு போனா?
ஆமா.
என்னப்பா சொல்றீங்க?
இத நாங்க தானே தேடி கண்டுபிடிச்சு இங்க கொண்டு வந்தோம்.
எப்படியோ என் ஜாக்கிய என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டீங்க. இப்பதான் எனக்கு உசுரே வந்த மாதிரி இருக்கு.
ஏங்க ஏங்க இந்த சன்மானம் சன்மானம்
என்ன சன்மானம்? ஏறுங்க வார
கொடுப்பார். அவர் முகத்தை பார்த்தா எப்படியும் ஐநூறு ரூபாய் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஆயிரம் கொடுப்பாரு.
ஆயிரத்தி ஐநூறு.
அவரு போற போக்க பார்த்தா ரெண்டாயிரம் கொடுப்பாரு.
அந்த ரெண்டாயிரத்தை வச்சுக்கிட்டு நம்ம கடன் எல்லாம் அடைச்சிடலாம். ஹோட்டலுக்கு போய் ஏசி ரூம்ல உட்காந்து ஐஸ் வாட்டர் சாப்பிடணும்.
ஏன் உனக்கு இந்த கட்சி தானா?
ம் சரி.
டீ சாப்பிடணும். சார் ரொம்ப நல்ல மனுஷர் இல்ல? என்ன சார் ஆயிரம் ஆயிரமா?
என்னங்க நூறு தான் போட்டிருக்கு, இன்னொரு சைபரை காண.
ஆளுக்கு நூறு ரூபாய்.
கொஞ்சம் மேல போட்டு விடுங்க சார்.
ஏப்பா என் நாயோட விலையே ஐநூறு ரூபாய் தாப்பா.
ஆயிரம் ரூபாய்க்கு நாய் விக்குதுல்ல, வாங்கி வளர்க்க வேண்டியதுதானே.
தொந்தரவு பண்ணாதீங்கப்பா, என் நாயோட என்னை கொஞ்சம் கொஞ்சம் விடுங்கப்பா.
பாக்கெட்ல வேறு சார்.
மரியாதையா போக போறீங்களா இல்ல போலீஸ்க்கு போன் பண்ணட்டுமா?
இல்ல இல்ல போயிரும் போயிரும்.
போங்கடா. ஜாக்கி
ஜாக்கி பேர் வச்சிருக்கான் பாரு, நாய்க்கு குதிரைக்கு பேர் வச்ச மாதிரி.
இப்ப என்ன செய்யுது?
சரியான சாவுக்கு. இந்த இருநூறு ரூபாய் வச்சுக்கிட்டு எப்படி சாப்பிடுறது, வீட்டு வாடகை கொடுக்கறது, கடன் எல்லாம் அடைக்கிறது?
என்ன இந்த நாயோட விலை என்ன சொன்னா?
ஐநூறு ரூபா.
இதே நாயை அடுத்த ஆள்கிட்ட கொடுத்தா எவ்வளவு கொடுப்பான்?
ஐநூறு ரூபா.
இனிமே என்ன செய்யுமா? ஒரு இடத்துல திருடணும், இன்னொரு இடத்துல வித்து விடணும். எப்படி ஐடியா?
அடாடாடாடா, அருமையான ஐடியா. நீ இங்க இருக்க வேண்டியவன் இல்ல, கார்பரேஷன் நாய் வண்டியில வேலை பார்க்க வேண்டியவன்.
எங்க பரம்பரையா தானே.
அப்படியா? இப்பதான் புரியுது.
உங்க பேர் என்ன? உங்க அப்பா அம்மா பேரு ஞாபகம் இருக்கா? இப்ப நீங்க உங்க ஃப்ரெண்டோட வேகமா ஒரு கார்ல வந்துட்டு இருக்கீங்க. அப்ப நல்ல மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப எதிர்த்தாப்புல ஒரு லாரி அதே வேகத்துல வந்து டமால், ஒரு பெரிய ஆக்சிடென்ட். ஞாபகம் இல்ல? Okay Lakshmi, you start.
இது பாருங்க, இந்த டேபிள்ல வாட்ச் இருக்கு. அதை எடுத்து பார்த்து டைம் என்னன்னு சொல்லுங்க.
பத்தேகால்.
இத பாருங்க, இந்த பேஜ்ல நிறைய படங்கள் இருக்கு, நல்லா பாத்துக்குங்க. ம், இப்போ என்னென்ன படங்கள் பாத்தீங்க சொல்லுங்க.
ஆப்பிள், அப்புறம் கோழி, ட்ரெயின், குதிரை, அப்புறம் அவ்வளவுதான்.